Hello viewers, Pandian store new promo. எப்படியாச்சும் பழனிக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் முடிவெடுக்கிறாங்க. இப்படியே விட்டால் பழனிக்கே வந்து ஒரு கட்டத்தில் எதுக்குடா வாழ்கிறோன்னு தோணும் கோமதின்ட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. ஆமாங்க, எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணணும், அவனை நினச்சாலே எனக்கு ஒவ்வொரு டைமில் கவலையாக தான் இருந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்டயா பொண்ணுக்கு சொல்லி வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு பொண்ணு வந்து ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்க உடனே ஃபேமிலியாக பார்க்க போகிறாங்க. பார்த்துட்டு பொண்ணுக்கு பிடிச்சிருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பாண்டியன் வந்து ஏற்கனவே ஒரு பொண்ணை பார்த்தா எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இவங்க அண்ணனுங்க வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு அந்த ஸ்டோரி சொல்கிறாங்க. இது மாதிரி அவங்க அண்ணனுங்களுக்கு எங்களுக்கு ஆகாது அந்த சில விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனால் அதை மட்டும் நம்பிடாதீங்க, ஏன்னா பையன் ரொம்ப நல்லவா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அடுத்தவங்க பேச்சை நாங்கள் என்றைக்கும் கேட்க மாட்டோம் சரிங்களா, அதனால் கண்டிப்பாக எங்கள் பொண்ணு நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு வாங்க. அப்போ பழனிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எதிர்த்து வீட்டுக்காரங்க வழக்கம் போல் கண்டிப்பாக இது நடக்காதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ பழனிக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருந்தாலுமே இந்த கல்யாணம் எவ்வளோ பிரச்சனைனாலும் நான் பண்ணி வைப்பேன்ற மாதிரி பாண்டியன் வந்து அந்த இடத்துல வாக்கு கொடுக்குறாங்க. கொடுத்த வாக்க பாண்டியன் நல்லபடியாக காப்பாற்றுவாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.